அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் பகுதி 1, புத்தகம் 2. வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. அத்தியாயம் 16. முதல் குண்டு. வலது பக்கவாட்டிலிருந்து இடது பக்கவாட்டு வரை அணிவகுப்பு அனைத்தையும் சுற்றி பார்த்துவிட்டு பீரங்கிகள் வைக்கப்பட்டிருந்த குன்றின் உச்சிக்கு இளவரசர் ஆண்ட்ரூ சவாரி செய்தார். யுத்த அரங்கம் முழுவதையும் அங்கிருந்து பார்க்கலாம் என்று உதவியாளர் இளவரசர் ஆண்ட்ரூவுக்கு சொல்லியிருந்தார். உச்சிக்கு போனதும் அங்கு தயாராய் வைக்கப்பட்டிருந்த 4 பீரங்கிகளுக்கு பின்பாக அவர் குதிரையை விட்டு இறங்கினார். பீரங்கிகளுக்கு முன்பாக ஒரு சிப்பாய் பாரா கொடுத்து கொண்டிருந்தான். இவர் அங்கு போனதும் அந்த பாராக்காரன் நின்று சல்யூட் அடித்தான். இவர் கையை காட்டிய பின்பு மீண்டும் அவன் நிதானமான ஒரே மாதிரியான பாரா நடையை ஆரம்பித்தான். பீரங்கிகளுக்கு பின்னால் அந்த வண்டிகள் நின்று கொண்டிருந்தன. அவற்றுக்கு பின்னால் தடுப்பு வேலிகள் கயிறுகளினால் கட்டப்பட்டிருந்தன. அங்கே பீரங்கி படையைச் சேர்ந்தவர்கள் குளிர்காயும் நெருப்பு மூட்டங்கள் எரிந்து கொண்டிருந்தன. இடப்பக்கம் முன்னணியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு பீரங்கிக்கு பக்கத்தில் புதிதாய் கட்டப்பட்ட ஒரு சிறிய விடுதி இருந்தது. அந்த விடுதியிலிருந்து அதிகாரிகள் ஆவலோடு பேசிக்கொண்டிருந்த சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருந்தன. அந்த இடத்திலிருந்து ருஷ்ய அணிவகுப்பு முழுவதையும் எதிரியின் அணிவகுப்பில் பெரும் பகுதியையும் பார்க்கலாம் என்பது உண்மையே. அதற்கு எதிராக இருந்த குன்றின் உச்சியில் ஷான் கிராபென் என்ற கிராமம் தோன்றியது. அதற்கு இடது பக்கத்திலும் வலது பக்கத்திலுமாக 3 இடங்களில் பிரெஞ்சு துருப்புகள் நெருப்பு மூட்டி குளிர்காய்ந்து கொண்டிருந்தார்கள். பிரெஞ்சு படையின் பெரும்பகுதி அந்த குன்றிற்கு பின்னால் இருப்பதாக தோன்றியது. அந்த கிராமத்தின் இடது பக்கத்தில் புகை மண்டலத்திற்கு இடையே பீரங்கி படை மாதிரி ஒன்று தோன்றியது. வெறும் கண்களால் தெளிவாக அதை பார்ப்பதற்கு முடியாமல் இருந்தது. தமது வலது பக்கவாட்டு துருப்புகள் குன்றின் சரிவில் பிரெஞ்சு வியூகத்தை அமுக்கக்கூடிய விதத்தில் நிறுத்தப்பட்டிருந்தார்கள். காலாட்படை வீரர்கள் அங்கிருந்தார்கள். இன்னும் கொஞ்ச தூரத்தில் குதிரை வீரர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தார்கள். மத்தியில் கேப்டன் டூஷினுடைய பீரங்கி படை நின்றது. அங்கிருந்துதான் இளவரசர் ஆண்ட்ரூ படை அமைப்பை பார்த்து கொண்டிருந்தார். அங்கிருந்துதான் கீழே உள்ள ஓடைக்கு போகவும் வரவும் சுலபமான வழி ஏற்பட்டிருந்தது. அந்த ஓடைதான் எதிரிலிருந்த ஷான் கிராபன் என்ற கிராமத்திற்கும் நமக்கும் மத்தியில் ஓடிக்கொண்டிருந்தது. இடப்பக்கம் இருந்த நமது துருப்புகள் ஒரு சிறிய காட்டிற்கு சமீபத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. அங்கே அவர்கள் மரங்களை வெட்டி கொண்டும் குளிர்காய நெருப்புகளை மூட்டிக்கொண்டும் இருந்தார்கள். பிரெஞ்சு வியூகம் நம்மை விட பரந்ததாயிருந்தது. சுலபமாக நமது 2 பக்கவாட்டுகளையும் அவர்கள் வளைந்து கொள்ள முடியும், வளைத்து கொள்ள முடியும் என்பது தெளிவாய் தெரிந்தது. நம்முடைய வியூகத்திற்கு பின்னால் ஒரு செங்குத்தான ஆழமான பள்ளத்தாக்கு இருந்தது. ஆகவே நமது குதிரைப்படையோ பீரங்கி படையோ பின்பக்கமாக பின்வாங்குவது என்பது கஷ்டமான காரியம்.
இளவரசர் ஆண்ட்ரூ தமது குறிப்பு புத்தகத்தை எடுத்து ஒரு பீரங்கி மீது சாய்ந்து கொண்டு படை வியூகங்களை பற்றி படம் ஒன்று வரைந்தார். இரண்டு விஷயங்களை பற்றி சில குறிப்புகள் எழுதி கொண்டார். அவற்றை பாக்ரேஷனிடம் தெரிவிக்க வேண்டும் என்பது அவருடைய கருத்து. முதலில் எல்லா பீரங்கி படைகளையும் நடுமத்தியில் கொண்டு வர வேண்டும். குதிரைப்படையை பள்ளத்தாக்கின் மற்றொரு பக்கத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்பதே அவரின் கருத்துகள். எப்பொழுதும் அவர் சேனாதிபதியின் பக்கத்திலேயே இருந்து வந்து துருப்புகளின் நடமாட்டங்களை பற்றியும் உத்தரவுகளை பற்றியும் அறிந்து வந்தார். பழைய யுத்தங்களின் சரித்திரபூர்வமான விவரங்களை இடைவிடாமல் கற்று வந்தார். எனவே வரப்போகும் போராட்டத்தில் எம்மாதிரி யுத்தம் நடக்கும் என்பதை தம்மை அறியாமல் தாமே மனதிற்குள் யூகம் செய்யலானார். முக்கியமாக எம்மாதிரி நடக்கக்கூடும் என்பவை அவர் மனக்கண் முன்னால் தோன்றின. எதிரி வலது பக்கவாட்டை தாக்கினால் கீப் கைக்குண்டு வீரர்களும் பாடோல்ஸ்க் சால்சியர்களும் இடத்தை விடாமல் காத்து நின்று மத்தியிலிருந்து உருவி வருகிற வரையில் போராட வேண்டும். அம்மாதிரி விஷயத்தில் குதிரை வீரர்கள் ஒரு பக்கவாட்டு எதிர்த்தாக்குதலை வெற்றிகரமாக செய்ய முடியும். எதிரிகள் நமது மத்திய பாகத்தை தாக்குவார்களானால் இந்த மத்திய பாகத்திலேயே உயரமான இடத்தில் பீரங்கிப்படை அமைந்திருப்பதால் இடது பக்கவாட்டு துருப்புகளை அதன் பாதுகாப்பை கொண்டு பள்ளத்தாக்கிற்கு பின்வாங்கும்படி செய்துவிடலாம். இம்மாதிரியாக அவர் நினைத்து கொண்டிருந்தார். பீரங்கிக்கு பின்னால் அவர் நின்று கொண்டிருந்த நேரம் முழுக்க அந்த விடுதியிலிருந்து வந்த அதிகாரிகளின் குரல்கள் கேட்டுக்கொண்டே இருந்தன. ஆனால் அவர்கள் பேசுவதில் ஒரு வார்த்தை கூட சரியாக புரியவில்லை. திடீரென்று அந்த விடுதியிலிருந்து ஒரு குரல் பலமாகவும் சிரத்தையோடும் பேசுவதாக தோன்றியபடியால் அதை கவனித்து கேட்டார். இல்லை நண்பரே என்று ஒரு இனிமையான இளவரசர் ஆண்ட்ரூவுக்கு பழக்கமான குரல் சொல்லியது. நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், மரணத்துக்கு பின்னால் என்ன நடக்கும் என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ளக்கூடுமானால் நம்மில் யாவரும் அதை பற்றி பயப்படவே மாட்டார்கள். அதுதான் விஷயம் நண்பரே. மற்றொரு வாலிபமான குரல் குறுக்கிட்டது. பயமோ இல்லையோ, எப்படியும் மரணத்திலிருந்து தப்ப முடியாது. அது எப்படியானாலும் மரணத்தை கண்டு ஒவ்வொருவரும் பயப்படவே செய்கிறார்கள். புத்திசாலி மக்களே என்று மூன்றாவது குரல் அவர்கள் இருவரையும் இடைமறித்து பேசியது. ஆமாம், நீங்கள் பீரங்கி படை வீரர்கள், மிகுந்த புத்திசாலிகள். ஏனென்றால் வாட்கா, தின்பண்டங்கள் ஆகிய எல்லாவற்றையும் உங்களுடன் எடுத்துச் செல்லலாமே. காலாட்படை அதிகாரியின் குரல் போல் தோன்றிய அவர் சிரித்தார். ஆம், ஒவ்வொருவருக்கும் பயம்தான் என்று முதலில் பேசியவர் அந்த பழக்கமான குரல் உடையவர் தொடர்ந்து பேசினார். தெரியாததை பற்றி ஒவ்வொருவருக்கும் பயம்தான். அதுதான் அதில் உள்ள விஷயம். ஆத்மா வானத்திற்கு போகிறதென்று என்ன வேண்டுமானாலும் நாம் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் வானம் என்பது ஒன்றும் கிடையாது என்பதும் எல்லாம் வெட்ட வெளிதான் என்பதும் நமக்கு தெரியும். மூன்றாவது பேசிய குரல் மீண்டும் பீரங்கி படை அதிகாரியை இடைமறித்து, நல்லது, உம்முடைய மூலிகை வாட்காவை எங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கக்கூடாதா டூஷின்?
என்று கேட்டது. ஏன், அதுதானே ஜோடுகள் இல்லாமல் கடைக்காரன் கூடாரத்தில் நின்று கொண்டிருந்த கேப்டனின் குரல் என்று இளவரசர் ஆண்ட்ரூ நினைத்தார். அந்த தத்துவார்த்தம் பேசிய இனிமையான குரலை மகிழ்ச்சியோடு அவர் புரிந்து கொண்டார். கொஞ்சம் மூலிகை வாட்காவா வேண்டும்? கட்டாயம் தருகிறேன் என்றார் டூஷின். என்றாலும் எதிர்காலத்தை பற்றி நாம் அறிய வேண்டுமானால். அவர் பேச்சை முடிக்கவில்லை. அச்சமயத்தில் ஆகாயத்தில் ஒரு சீரும் சத்தம் கேட்டது. அந்த சத்தம் வர வர நெருங்கிக் கொண்டும் வேகமாகவும் உரக்க சீறிக்கொண்டும் வந்தது. ஒரு பீரங்கி குண்டு திடீரென்று விடுதியின் பக்கத்தில் அசுர வேகத்தோடு தரையில் வந்து விழுந்தது. அது விழுந்த வேகத்தில் அங்கிருந்த மண்ணெல்லாம் பறந்தன. அந்த வேகத்தை தாங்க முடியாதது போல பூமி அதிர்ந்தது. ஒரு சிறிய சுங்கானை வாயின் ஓரத்தில் வைத்துக்கொண்டு அவருடைய அன்பான புத்தி கூர்மையான முகம் வெளிரி போயிருக்க கேப்டன் டூஷின் உடனே அந்த விடுதியை விட்டு வெளியே ஓடி வந்தார். மூன்றாவது பேசிய துணிகரமான தரைப்படை அதிகாரியும் அவருக்கு பின்னால் வெளிவந்து தமது கோட்டு பித்தான்களை மாட்டிக்கொண்டு தமது படை இருந்த இடத்திற்கு ஓடினார். அத்தியாயம் 16 நிறைவடைந்தது.